நான் வந்து 5 வருஷமாக சமூக சேவை பண்ணிருக்கேன். இன்றைக்கி வந்து 30 பேருக்கு வந்து நாங்கள் வந்து ரோட்டோரமாக இந்த வெயில் காலத்தில் வெளியே வரவே முடியல. ஆனால் ரோட்டோரமாக உட்காந்து பழம், பூ, அப்புறமேட்டு காய்கறி இது மாதிரி நிறையா விற்றுட்ருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் வந்து இன்றைக்கி கொடை, செப்பல், விசிறி இது மாதிரி நிறையா கொடுத்துட்ருக்கோம்.
உதவியுள்ளார் மனிதம் போற்றும் மாணவி சுகிதா. சிலம்பாட்டம் ஆடி சம்பாதித்த பணங்களை ஏழைகளுக்காக இறைக்கும் மாணவியின் உன்னத செயல் குறித்து விவரிக்கிறது இந்த வீடியோ தொகுப்பு. சுப்பிரமணியபுரத்தில் வசிக்கும் மோகன் பிரபா தம்பதியினரின் மகள் சுகிதா பண்டிகை காலங்களில் புத்தாடை, குளிர்காலத்தில் கம்பளி, போர்வை, ஆதரவற்றோருக்கு உணவு, உடை மற்றும் வெயில் காலங்களில் காலணி என தான் சேகரித்த பணத்தை கொண்டும் பெற்றோர் தரும் தொகை மற்றும் சிலம்ப போட்டிகளில் கிடைக்கும் பரிசு தொகைகளை கொண்டு தன்னால் முடிந்த உதவிகளை ஆதரவற்றோர் மற்றும் சாலையோரம் வசிக்கும் மக்களுக்கு வழங்கி வருகிறார். அந்த வகையில் மாணவி சுகிதா தனது சகோதரர் சுஜித்துடன் சேர்ந்து இன்றைய தினம் உச்சி வெயில் மண்டையை பிளக்கும் நிலையிலும் தனது குடும்ப ஜீவனத்திற்காக திருச்சி மாநகர் குட்செட் பாலம், சோமரசம்பேட்டை, அல்லித்துறை, பாலக்கரை உள்ளிட்ட பல பகுதிகளில் சாலையோரம் கூடை வைத்துக் கொண்டும் தார்பாய் விரித்து கொண்டும் பூக்கள் வியாபாரம், வாழைப்பழம், நுங்கு, வெள்ளரிப்பழம், மாம்பழம் மற்றும் கீரை வகைகளை விற்பனை செய்வோருக்கு உறுதியான மிகப்பெரிய அளவிலான குடை மற்றும் பனை ஓலை விசிறியை வழங்கி அவர்களின் மனங்களை மகிழ்வித்து வந்துள்ளார். இன்றைய தினம் 30 சிறு வியாபாரிகளுக்கு இதனை வழங்கிய நிலையில் மேலும் பலருக்கு இந்த உதவி தேவைப்படுவதால் வரும் 1-2 நாட்களில் மீண்டும் குடைகள் வாங்கி எஞ்சியவர்களுக்கு வழங்கவும் தயாராக உள்ளார் சுகிதா. இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற நோக்கில் தம்மால் முடிந்த அளவு சேவைகளை புரிந்து வரும் சுகிதாவின் அர்ப்பணிப்பு சேவைகளை மற்றவர்களுடன் சேர்ந்து நாமும் பாராட்டுவோம். நம்மால் முயன்ற சிறு சிறு உதவிகளையும் இயன்ற அளவில் செய்வோம் இல்லாதவர்களுக்கு.
ஆ,
நாங்கள் வெயிலுக்காக கொடை பிடிக்கிறோம்.
அப்படியே அப்படியே.
நாங்கள் வெயிலுக்காக கொடை பிடிக்கிறோம். அப்புறம் கொண்டாட மனசு வச்சுக்க கூடாது.
சென்னையில வந்து பார்ப்போம். இங்க இல்லைன்னா நாங்க ரெண்டு பழத்தை தூக்கிட்டு போயிருவோம் பாருங்க.
இல்ல, இந்த வெயிலுக்கு நல்லா புடிச்சிட்டு இருங்க. பாவம் இல்ல உங்க, நீங்களும் பாவம் தானே. ஆ.
200 ரூபா ஒரு கிலோ.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுகிதா. நான் Saint Joseph Anglo Indian girl higher secondary ஸ்கூலில் 10th standard exam எழுதியிருக்கேன். நான் வந்து 5 வருஷமாக சமூக சேவை பண்ணிருக்கேன். இன்றைக்கி வந்து 30 பேருக்கு வந்து நாங்கள் வந்து ரோட்டோரமாக இந்த வெயில் காலத்தில் வெளியே வரவே முடியல. ஆனால் ரோட்டோரமாக உட்காந்து பழம், பூ, அப்புறமேட்டு காய்கறி இது மாதிரி நிறையா விற்றுட்ருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் வந்து இன்றைக்கி கொடை, செப்பல், விசிறி இது மாதிரி நிறையா கொடுத்துட்ருக்கோம். கொடுத்தோன்னே அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக எங்களை வந்து நல்லா ப்ளெஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி நீ இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு. உங்களாலேயும் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கள். அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க.